ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 71வது சங்கீதம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் செய்தீர். தேவனே, உமக்கு நிகரானவர் யார்?
தேவன் நிகரற்றவராக இருக்கின்றார். இந்த வசனத்தில் இரண்டு காரியங்களை குறிப்பிட்டு சொல்லி நிகரற்ற தேவனுடைய தன்மையை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒன்று, அவருடைய நீதி உன்னதமானது. இரண்டாவதாக, அவருடைய செயல்கள் பெரிதானவைகள். உன்னதம் என்கிற வார்த்தை மிகவும் எட்டாத உயரத்தை குறிப்பிட்டு சொல்லுவதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. மலைகளின் உயரத்தை கணக்கிடுகிறதற்கு முடியும், ஆகாயத்தின் உயரத்தை ஓரளவுக்கு கணக்கிடுகிறதற்கு முடியும். ஆனால் அண்டவெளியின் உயரத்தை ஒரு மனுஷனாலும் கணக்கிட முடியாது. தேவன் உன்னதமானவர், அவருடைய நீதியும் அவ்வளவு உன்னதமானதாய் இருக்கின்றது. அவருடைய செயல்கள் பெரிதானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொருவரும் பெரிய காரியங்களை செய்வார்கள். ஆனால் அவர்களுடைய தகுதிக்கு ஏற்றாற்போல் அந்த பெரிய காரியங்களிலே உயர்வும் தாழ்வும் உண்டாயிருக்கும். தேவன் மிகவும் உன்னதமானவராய் இருக்கும்போது அவர் செய்கின்ற காரியங்கள் ஒரு மனுஷனாலும் ஆராய முடியாத அளவுக்கு மிக பெரியதாக காணப்படும். ஆகவே உன்னதமான நீதியை உடைய கர்த்தர் அந்த நீதியிலிருந்து நம்மை ஆதரிக்கும் போது நாம் வாழ்ந்திருக்கின்றோம். நம்மிலே நீதி இல்லாமல் இருக்கும். நீதிக்கு தூரமானவர்களாய் இருப்போம். நீதிக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன்னதமான தேவன் தம்முடைய உன்னதமான நீதியிலிருந்து நம்மை ஆதரிக்கும் போது நாம் நீதியுள்ளவர்களாக மாறுகின்றோம். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் மிகவும் பெரியவராயிருக்கின்றபடியினால் அவர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்கின்றார். தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவருக்கு நீதி மறுக்கப்பட்டது. அவருடைய நீதி செல்லாமல் போய்விட்டது. அநீதி மேலோங்கி விட்டது. தானியேலுக்கு எதிராக பிறர் செய்த அநீதிதான் நீதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மேலோங்கி நின்றது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் தானியேலுக்கு நீதி கிடைக்க பண்ணினார். அவர் ராஜா செய்வதை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்கிறவராயிருந்து தம்முடைய தூதனை அனுப்பி தானியேலை சேதமின்றி காப்பாற்றினார். இங்கே தேவன் நிகரற்றவராக வெளிப்படுகின்றார். அதுபோல இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கும் நிகரற்றவராக இருந்து ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. அதே போல இந்த தேவன் உங்களுக்கும் நிகரற்றவராயிருந்து ஆச்சரியமாய் வழி நடத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் நிகரற்றவரும் உன்னதமானவரும் பெரிதானவைகளை செய்கிறவருமாய் எங்கள் வாழ்க்கையில் இந்த காலை வேளையில் வெளிப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிகரற்ற தேவன் எங்களுக்கு சொந்தமானவராகவும் எங்கள் வாழ்க்கையில் துணையாளராகவும் உடன் இருக்கிறபடியால் உம்மை துதிக்கின்றோம். எங்களை எல்லா சூழ்நிலையிலையும் நீர் தாங்கி நடத்தி உம்முடைய நீதியிலிருந்தும் உம்முடைய செயல்களிலிருந்தும் ஆதரித்து நடத்தப் போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நடத்துதல்களுக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.